Tamil பஞ்சாங்கம் இன்று செப்டம்பர் 5, தமிழ் தேதி மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி 20, வியாழக்கிழமை. இன்றைய சூரிய உதயம் காலை 6:01, அஸ்தமனம் மாலை 6:13. இன்றைய நட்சத்திரம் இன்று உத்திரம் நட்சத்திரம் காலை 6:14 வரை, பிறகு அஸ்தம். இன்றைய ஆதிக்க கிரகம் செவ்வாய். வழிபட வேண்டிய தெய்வம் முருகன். இன்று நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. இன்று கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் ராகு காலம் பகல் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 வரை. இனி இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களே, இன்றைய நாள் வாங்கலில் சிந்தித்துச் செயல்படவும். அரசு சார்ந்த துறைகளில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளிடத்தில் பொறுமை வேண்டும். திடீர் வாய்ப்புகளின் மூலம் மாற்றம் பிறக்கும். புதிய இடத்திற்குச் செல்வதற்கான சூழல் அமையும். இனம் புரியாத சில சிந்தனைகளால் குழப்பம் உண்டாகும். இன்று நிதானம் வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சிந்தித்துச் செயல்படவும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மாற்றம் பிறக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழப்பமான நாள். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு. ராசியான நிறம் அடர் நீலம். ரிஷப ராசிக்காரர்களே, இன்று கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடி வரும். போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். வெளியூர் பயணங்களின் மூலம் அனுகூலம் உண்டாகும். உடல் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். வர்த்தக பணிகளில் சாதகமான சூழல் ஏற்படும். இன்று வருத்தம் விலகும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒற்றுமை அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முடிவு கிடைக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சாதகமான நாள். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு. ராசியான நிறம் பச்சை நிறம். மிதுன ராசிக்காரர்களே, இன்று செயல்பாடுகளில் திறமைகள் வெளிப்படும். பணி நிமித்தமான அலைச்சல்கள் ஏற்படும். உற்பத்தித் துறைகளில் ஆலோசனை பெற்று முடிவு எடுக்கவும். போட்டி தொடர்பான விஷயங்களில் சாதகமான சூழல் உண்டாகும். எதிராக இருந்தவர்களைப் பற்றி புரிந்து கொள்வீர்கள். எடுத்துச் செல்லும் உடைமைகளில் கவனம் வேண்டும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். இன்று செலவு நிறைந்த நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல்கள் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சாதகமான நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பிரச்சனைகள் குறையும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு. ராசியான நிறம் பொன்னிறம். கடக ராசிக்காரர்களே, இன்று மனதளவில் உற்சாகமான சிந்தனைகள் உண்டாகும். வாழ்க்கைத் துணைவர் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். அரசு காரியங்களில் பொறுமை வேண்டும். நிர்வாகத்துறையில் திறமைகள் வெளிப்படும். பூர்வீக சொத்துக்களின் வழியில் ஆதாயம் உண்டாகும். தாய்மாமன் வழியில் அனுசரித்துச் செல்லவும். நாவல் விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். இன்று கவனம் வேண்டிய நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒத்துழைப்பு மேம்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆர்வம் ஏற்படும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. ராசியான நிறம் வெளிர் மஞ்சள். சிம்ம ராசிக்காரர்களே, இன்று புதிய வாகனம் வாங்குவது சார்ந்த எண்ணங்கள் கைகூடி வரும். சிந்தனைப் போக்கில் மாற்றம் பிறக்கும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் கைகூடும். முக்கியமான பிரமுகர்களின் நட்பு கிடைக்கும். மறைமுகமான போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். அரசு காரியங்கள் அனுகூலமாக முடியும். மேல்நிலைக் கல்வியில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று நன்மை நிறைந்த நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மாற்றம் பிறக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூலமான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு. ராசியான நிறம் ஊதா நிறம். கன்னி ராசிக்காரர்களே, இன்று விடாப்பிடியாகச் செயல்பட்டு எண்ணிய இலக்கை அடைவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் குறையும். சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். எதிலும் ஊக்கத்தோடு ஈடுபடுவீர்கள். எதிர்பாராத சுபச்செய்திகள் கிடைக்கும். கனவு தொடர்பான சில பிரச்சனைகள் குறையும். புதிய தொழில்நுட்ப கருவிகளில் ஈடுபாடு உண்டாகும். இன்று பெருமை நிறைந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இன்னல்கள் குறையும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சுபமான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஈடுபாடு உண்டாகும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. ராசியான நிறம் பொன்னிறம். துலாம் ராசிக்காரர்களே, இன்றைய நாள் நிதி தொடர்பான நெருக்கடிகள் குறையும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பம் நீங்கும். பொன் பொருள் சேர்க்கை தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். வேலை செய்யும் இடத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் பணிகளை துரிதமாகச் செய்து முடிப்பீர்கள். இன்று பக்தி நிறைந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழப்பம் நீங்கும்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பொறுப்புகள் அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று துரிதம் உண்டாகும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. ராசியான நிறம் சிவப்பு நிறம். விருச்சிக ராசிக்காரர்களே, இன்று ஆடம்பரமான சிந்தனைகள் மேம்படும். தந்தை வழியில் திடீர் செலவுகள் உண்டாகும். மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு மேன்மை ஏற்படும். தாய் வழியில் ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். அலுவலக பணிகளில் தாமதம் உண்டாகும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கவும். இன்று தெளிவு நிறைந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் உண்டாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுசரித்துச் செல்லவும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கருத்துக்களை தவிர்க்கவும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. ராசியான நிறம் நீல நிறம். தனுசு ராசிக்காரர்களே, இன்று வாக்குறுதி அளிக்கும் போது சிந்தித்துச் செயல்படவும். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்துச் செல்லவும். இடமாற்றம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். பொருளாதாரத்தில் நெருக்கடியான சூழல் தோன்றி மறையும். உடன் பிறந்தவர்களின் மூலம் உதவி கிடைக்கும். எதிலும் அவசரமின்றி செயல்படவும். இன்று வெற்றி நிறைந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சிந்தித்துச் செயல்படவும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுபவம் கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அவசரமின்றி செயல்படவும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு. ராசியான நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசிக்காரர்களே, இன்று சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் குறையும். வெளிவட்டாரங்களில் செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபகரமான வாய்ப்புகள் அமையும். எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாக அமையும். சேமிப்பு சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். புதிய நபர்களால் மாற்றமான சூழல் ஏற்படும். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை அறிவீர்கள். இன்று வரவு நிறைந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழப்பம் குறையும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உதவிகள் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நுணுக்கங்களை அறிவீர்கள். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு. ராசியான நிறம் வெளிர் நீலம். கும்ப ராசிக்காரர்களே, இன்று நேர்மறை சிந்தனைகளால் தெளிவு பிறக்கும். எதிலும் தாழ்வு மனப்பான்மை இன்றி செயல்படவும். விமர்சன பேச்சுக்கள் ஏற்பட்டு நீங்கும். மனதளவில் புதிய சிந்தனைகள் பிறக்கும். சுவையான உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். அதிகாரப் பணிகளில் கவனத்துடன் இருக்கவும். விவசாயம் தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். இன்று பொறுமை வேண்டிய நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தெளிவு பிறக்கும். சத்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதுமையான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆலோசனைகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு.
ராசியான நிறம் ஆரஞ்சு நிறம். மீன ராசிக்காரர்களே, இன்று தர்ம காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். தந்தை வழியில் இருந்து வந்த நெருக்கடியான சூழல் மறையும். குருமார்களின் ஆலோசனைகள் தெளிவை ஏற்படுத்தும். திடீர் இடமாற்றம் ஏற்பட்டாலும் சாதகமான சூழல் உண்டாகும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் தொடர்பு கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். இன்று மறதி குறையும் நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நெருக்கடிகள் மறையும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சாதகமான நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுபவம் உண்டாகும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு. ராசியான நிறம் மஞ்சள் நிறம்.